ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மூணு நாளா வீடெல்லாம் மறந்துட்டீங்க தானே? உலகத்தை மறந்துட்டீங்க தானே? ஆனா இப்போ கர்ம சித்தாந்தத்துக்காக கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க போறோம், சரிங்களா? ஏன்னா அது ஞாபகம் இருந்தால் தான் நம்ம சால்வ் பண்ண முடியும். தெரிஞ்சுக்கலாமா எப்படி சால்வ் பண்ண போறோம் நம்மளோட பிரச்சனைகளை? ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து கர்ம சித்தாந்தத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஆனா கர்மாவை பற்றிய சத்தியம், அதான் கர்ம சித்தாந்தம். கர்மானா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தெரியுமா தெரியாதா? கர்மானா தெரியும் இல்ல? என்னோட கர்மரா, என்னோட கர்மா இது, நான் கஷ்டப்படும் போதெல்லாம் ஞாபகத்துக்கு வர வார்த்தை இல்லையா? நம்ம உலகத்துக்கே நம்ம சொல்லி கொடுத்த வார்த்தை, இந்தியால இருந்து சொல்லி கொடுத்த வார்த்தை என்னது? கர்மா is a boomerang. கரெக்டா? கர்மா is a boomerang. நான் என்ன செஞ்சனோ அதுதான் எனக்கு திருப்பி வரப்போகுது. எதை விதைத்தாயோ அதையே அறுவடை செய்வா. இதெல்லாம் நமக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம சித்தர்களும் முனிவர்களும் ஆசிரியர்களும் ஆசான்மார்களும் நமக்கு சொல்லி கொடுத்தது இல்லையா? அதுல இன்னும் கொஞ்சம் டீப்பா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது என்னோட ஞானம். நான் இத்தனை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்ரிஜி கிட்ட, ஆஹ் அப்புறம் சுனிதா ஜெகதீஷ் மேடம் கிட்ட, ஜெகதீஷ் சார் கிட்ட, பிரதீப் விஜய் சாரு, இன்னும் சொல்லிட்டே போகலாம், கிரிஜாராஜன் மேமு, அப்படி எல்லா மாஸ்டர்ஸ் கிட்டையும் கத்துக்கிட்டது. இன்னும் தெலுங்குல நிறைய மாஸ்டர்ஸ் கிட்ட, அவங்க கிட்ட கத்துக்கிட்ட ஞானம், என்னுடைய அனுபவங்கள் சேர்ந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு எனக்கு புரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சத்தியம், கர்மான்னா என்ன? கர்மான்னா நம்ம செய்யற செயல், ஆக்ட். அந்த ஆக்ட் எதை வழியா செய்ய போறோம் அப்படின்னு சொன்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா மூணு: எண்ணம், சொல், செயல். நம்ம செயலால செய்யறது மட்டும்தான் கர்மா கிடையாது. எண்ணத்தால நம்ம நினைச்சாலும் அது கர்மாவா தான் முடியும். ஓகேங்களா? பேச்சாலையும் நம்ம கர்மா செய்வோம். ஸோ கர்மா நம்ம மூணு விதமா செய்யறோம்: எண்ணம், சொல், செயல். இந்த மூணு விதமா நம்ம கர்மா செஞ்சுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் சத்தியம் என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, karma is not a punishment, it's a training. Karma அப்படின்றது தண்டனை கிடையாது, பயிற்சி. கர்மானா நம்ம பயப்படுறோம், கர்மானா ஓடுறோம், கெட்ட கர்மா செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது பயம் தேவை கிடையாது. முதல் சத்தியம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறது என்னன்னா, கர்மா அப்படின்றது பயிற்சியே தவிர பனிஷ்மெண்ட் கிடையாது. எனக்கு தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி கர்மால நிறைய கேள்விகள் இருந்தது. உங்களுக்கு இருக்கா கேள்விகள்? உங்களுக்கு இருந்ததா கேள்விகள்? இருந்தது இல்ல? எனக்கும் இருந்துச்சுப்பா. நான் வந்து இப்போ நான் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா சந்தோஷமா இருக்காங்க. நல்லவங்க அழுதுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது என்னது இது? நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்ன்றாங்க, கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கணும்ல, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும்ல, ஏன் கிடைக்கல? ஏன் தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை ரொம்ப நிதானமா கிடைக்குது? எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி செஞ்சதை இப்ப சொன்னா எனக்கு ஞாபகமும் இல்ல, நான் என்ன செஞ்சேன்னு தெரியாது, அதை நான் எப்படி மாத்திக்கிறது இல்லையா?
நான் இன்னைக்கு நேத்து செய்யும் பொழுது எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க, எங்க அப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னா புரியும். ஆமாம்மா நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு. அப்ப கூட புரியுமோ புரியாதோ, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு புரியும் இல்ல. இப்பவே சொன்னா புரியும் இல்ல. எதுக்கு வந்து பல ஜென்மங்கள் தாண்டி நம்ம அதை அனுபவிக்கிறது அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. அதுக்கான விடை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னா, கர்மான்றது தண்டனை கிடையாது. நான் நம்ம நினைக்கிற மாதிரி நான் தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா கர்மான்றது தண்டனையே கிடையாதுங்க, ட்ரைனிங். நம்ம கத்துக்கணும். இப்போ நான் வந்து இந்த பூமியில வந்தேன்னா எல்கேஜில இருந்து படிக்க ஆரம்பிக்கணும். பிஹெச்டி வரலையும் இருக்கு. இது பூமின்றது ஒரு ஸ்கூல், ரொம்ப கடினமான ஸ்கூலுன்னு சொல்லி பத்ரிஜி சொல்லுவாங்க. பிரபஞ்சத்துல இருக்கிறதுலயே ரொம்ப கடினமான ஸ்கூல் எதுன்னா பூமி தான். அப்போ பூமி மேல நம்ம எல்லாம் வந்திருக்கோம்னா தைரியமான சோல்ஸ். நமக்கு எல்லாருக்கும் ஒரு தடவை நம்மளே கை தட்டிக்கலாமா? ரொம்ப பிரேவ் பிரேவ் சோல்ஸ். நம்ம எத்தனை பேரும் ரொம்ப தைரியமான ஆன்மாக்கள். இங்க வரணும்னா எல்லாரும் நடுங்குவாங்களாம், பிரபஞ்சத்துல நடுங்குவாங்களாம் இங்க பூமிக்கு வர்றதுக்கு. அவ்வளோ கடினமான ஒரு ஸ்கூல்ல நம்ம படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எல்கேஜில இருந்து படிக்க ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்கேஜி குழந்தைக்கு எக்ஸாம் வைக்கணும்னா எல்கேஜி பாடங்களை தானே சொல்லணும். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் பாடம் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு புரியுமா? ஆனா அதை செய்யறதெல்லாம் தப்பெல்லாம் வந்து பிஹெச்டி லெவல்ல இருக்கும். எல்கேஜி குழந்தை செய்யற தப்பு எப்படி இருக்கும்? பிஹெச்டி லெவல்ல இருக்கும். அந்த அந்த பாடத்தை நான் எல்கேஜி குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா புரியுமா? நம்ம தானே முட்டாள். அதனால யூனிவர்ஸ் என்ன பண்ணும், இந்த ஞானத்தை கத்துக்கக்கூடிய நிலைக்கு நீ எப்ப வருவியோ அப்போதான் உங்களுக்கு அந்த கர்மா வரும். நம்ம படங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா? நம்ம சின்ன வயசுல நான் சாமி படங்கள் ரொம்ப பார்ப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்ப வந்து சொல்லுவாங்க, உன்னோட கர்மா வந்து பலி பலன் அளிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, நீ தான் போய் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் அதுதான். ஏன் பழுக்கணும் கர்மா, ஏன் பழுக்கணும், அது வெயிட் பண்ணும் பழுக்கிற வரையும் அப்படின்னா, அது புரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் நமக்கு அப்போதான் வரும். அந்த புரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் வரும் பொழுதுதான் நமக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கறதுக்காக அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும், நம்ம அதை புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமையில இருப்போம். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லவர்கள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. எதுக்காக நம்ம அதை பார்த்து ஐயோ பாவம் சொல்லக்கூடாது. நிறைய கர்ம பண்ணியிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம சொல்லியிருப்போம்ல, அறியாமையில எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்போம் இந்த வார்த்தையை, கஷ்டப்படுறாங்கன்னா எல்லாம் அவங்க செஞ்ச பாவம் அப்படின்னு எத்தனை பேர் மனசுக்குள்ள நினைச்சிருப்போம். ஆனா அந்த மாதிரி நினைக்க கூடாது. ஏன்றதை நான் சொல்றேன், அவங்களும் பிரேவ் சோல்ஸ் நம்மள மாதிரி. அதனால அவங்க வந்து அந்த ஞானம் எப்போ அவங்களுக்கு புரியுமோ அப்போதான் வந்து அனுபவிக்கிறதுக்காக கொண்டு வரோம். இது யார் டிசைட் பண்றா அப்படின்னா நம்ம தான். எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாரு? நம்ம தான். நான் என்னை திட்டணும்னு ஒருத்தரை டிசைட் பண்ணி கூட்டிட்டு வந்திருப்பேன், ஓகேவா? என்னை பாராட்டணும்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா அவங்க எல்லாருமே வெறும் பாத்திரதாரர்கள் தான், வெறும் வந்து எனக்காக நடிக்க வந்தவங்க அவங்க எல்லாரும். ஆனா சூஸ்தரார் யாரு? அது யார் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தது? நான் தான் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுக்கு எல்லாமே வந்து சோல்ஸ் ஜேர்னின்ற புக்கு வாங்குனீங்களா? ஆன்மாவின் பயணம், அதுல எல்லாமே டீட்டெயிலா இருக்கு, படிச்சு பாருங்க. பத்ரிஜி சொன்னது எல்லாம் நான் புத்தகங்க படிக்கும்போது எனக்கு பத்ரிஜி சொன்னது அப்படியே ரீவைண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருந்தது.
அப்போ பத்ரிஜி எல்லா ஸ்டேஜஸையும் நமக்கு அப்படியே ஒரு கதை மாதிரி சொல்லிட்டாரு. கண்ணை மூடினா நமக்கு அப்படியே அது ஓடுது. அதை படிச்சா நமக்கு தெரிஞ்சிடும் ஏன் வந்து அந்த கர்மா அப்படின்றது ட்ரைனிங் பனிஷ்மெண்ட் கிடையாது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கலாம் அதை. ஓகேங்களா? இப்போ புரியுதா நமக்கு ஏன் வந்து நல்லவங்க கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றது புரியுது இல்லை நல்லா? ஸோ ஃபர்ஸ்ட் சித்தாந்தம் அதுதான். ஓகேங்களா? கர்மா வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருப்போம். சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, இது நமக்கு தெரியும். சஞ்சித கர்மா, சஞ்சி அப்படின்னு சொன்னா தெலுங்குல இரு, அது சமஸ்கிருதத்துல இருக்கு, பைன்னு அர்த்தம், பை. ஸோ நம்ம ஆன்மா முதல் முறையா இந்த பூமியில ஜென்மம் எடுக்கும் போதுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை ஜென்மாக்கள், ரெண்டாயிரம் ஜென்மாக்கள், சாரி இரநூறு ஜென்மம், முந்நூறு ஜென்மம் எடுத்துட்டு வந்துட்டே இருப்போம். அதோட கர்ம எல்லாத்தையுமே வந்து அந்த பைக்குள்ள போட்டு வச்சிருப்போம். எங்க இருக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல ரெஜிஸ்டர் ஆயிட்டே இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? அந்த அது வந்து எல்லாமே ரெஜிஸ்டர், அது பை போல நம்ம சுமந்துக்கிட்டே இருப்போம். அதுதான் ஃபுல் எல்லாத்தையும் சேர்த்து தான் சஞ்சித கர்மான்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்மாக்கு நம்ம என்ன எடுத்துட்டு வருவோமோ அது பிராரப்த கர்மா சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒரு தடவை சொல்லிட்டு நெக்ஸ்ட் நம்ம போயிடலாம். பிராரப்த கர்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன் பண்றது யாருன்னா நம்ம தான். உட்காந்து ஹையர் மாஸ்டர்ஸோட சேர்ந்துட்டு இந்தந்த கர்மா நீ அனுபவிக்க தகுதி வந்துருச்சுடா, நீ எதை எடுத்துட்டு போற அப்படின்னு கேட்பாங்க. நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு போறேன்னு சொல்லுவோம். நம்ம என்ன சொல்லுவோம்னா, அப்போ வந்து சோல் ஸ்டேஜ்ல இருப்போம் இல்லையா, ஸ்டேட்ல இருப்போம். நான் வந்து ரெண்டு கிலோ வந்து கெட்ட கர்மாக்கள் எடுத்துட்டு போறேன், ஒரு கிலோ நல்ல கர்மா எடுத்துட்டு போறேன், நான் நல்லா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனா நாம் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, வேண்டாம் அவ்வளோ எடுத்துட்டு போனா பூமியில கஷ்டப்படுவ, அரை கிலோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல இல்ல நான் ரெண்டு கேஜி கர்மா கண்டிப்பா கெட்ட கர்மா நான் இன்னைக்கு சால்வ் பண்ணிட்டு வந்துடுறேன் இந்த ஜென்மாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வருவாங்க. அவங்க தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஆட்கள். அவங்க கர்மனால தான் கஷ்டப்படுறாங்க. பட் ஆனா நமக்கு அதுக்காக இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நமக்கு இன்னும் பை நிறைய இருக்கு, நம்ம கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்திருக்கோம் பயந்துட்டு, அவங்க ஃபுல்லா எடுத்துட்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. அந்த மாதிரி பிராரப்த கர்மாக்கள் நம்ம வந்து டிசைன் பண்ணிட்டு வருவோம். ஆகாமி கர்மாக்கள் அப்படின்னா நம்ம இப்போ ப்ரெசன்ட் லைஃப்ல செய்யறது ஃபியூச்சர் கர்மாஸ், அதுதான் ஆகாமி கர்மாங்க. இந்த மூணு கர்மாவும் அது வந்து அது ஒரு ஒரு ஸ்டேஜ்ல எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிராரப்த கர்மா, இப்போ நம்ம அந்த லைஃப் டைம்ல இருக்கோம் இல்லையா, இந்த பிராரப்த கர்மா அப்படின்றத வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து கர்மாக்கள் எடுத்துக்கலாம். இதுல நான் என்ன சொன்னேன், நல்ல கர்மாக்கள் கெட்ட கர்மாக்கள் சொன்னேன் இல்லையா? அது எல்லாருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுமா? ஸோ கர்மாக்கள் மூணு வகையாப்படும். ஓகேங்களா? ஒண்ணு நல்ல கர்மாக்கள், கெட்ட கர்மா, அப்புறம் இன்னொரு டைப் இருக்கு, சரி நம்ம அப்புறம் சொல்லலாம். ஸோ நல் கெட்ட கர்மாக்கள், நல்ல கர்மாக்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஷ்காம கர்மங்கள், நிஷ்காம கர்மங்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கெட்ட கர்மங்கள் அப்படின்னா என்ன தெரியுமா?
மற்றவங்க கஷ்டப்பட்டாலோ நம்ம செயல்களால, வார்த்தைகளால, எண்ணங்களால மற்றவங்களோ மற்ற ஜீவராசிகளோ எந்த உயிரினங்களோ இந்த பூமியோ இல்ல மரம் செடி கொடிகளோ எதுவா இருந்தாலும் நஷ்டப்பட்டாலோ கஷ்டப்பட்டாலோ அது ந- கெட்ட கர்மாக்கள். இல்லைன்னா நம்ம செய்யறதெல்லாம் நல்ல கர்மாக்கள். அதுக்கு இவ்வளோ இவ்வளோ வந்து ஈஸியாக சொல்லக்கூடியதா அப்படின்னா கிடையாது. நம்மளோட உள்நோக்கம், இன்டென்ஷன், நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் உள்நோக்கம் இருக்குமா, அந்த உள்நோக்கத்தை வச்சு தான் வந்து நல்ல கர்மா கெட்ட கர்மா சொல்ல முடியும். அந்த கர்மாவை யார் அனு அதாவது நம்ம செய்யற செயல்கள் யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லை கஷ்டம் தரும் இல்லையா, அவங்களோட எமோஷன்ஸ் நம்மளோட எமோஷன்ஸ் இதெல்லாம் வச்சு நிறைய இருக்குது. நல்லது கெட்டது, நல்ல கர்மாக்கள் கெட்ட கர்மாக்கள் அவ்வளோ ஈஸியாக நம்மளால வந்து சொல்லிட முடியாது. நிறைய ஆஹ், அதுக்கு பேராமீட்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். ஸோ இப்போ பிராரப்த கர்மால வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மால கெட்ட கர்மாக்கள் மட்டும் வச்சுப்போம். நல்ல கர்மாக்கள்னால நம்ம வந்து நல்ல சௌபாகியங்களோட நல்ல குழந்தைங்க, அப்புறம் கணவன் மனைவி, நம்ம சொல்ல பேச்சு கேட்குற மனைவி, சொல்ல பேச்சு கேட்குற கணவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டு வருவோம். அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது இல்லையா? யாருக்கும் ப்ராப்ளம் இல்லைல்ல நல்ல கர்மாக்கள் அனுபவிக்கிறதுல. கெட்ட கர்மாக்கள் சந்ததியை வந்து இன்னைக்கு பார்த்துடுவோம். நம்ம கெட்ட கர்மாக்கள் என்ன பண்ணணும், நம்ம அதை எப்படி சால்வ் பண்ணிக்கணும்.